புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கு வாணக்கன்காடு கிராமத்தில் பொதுமக்களின் அடிப்படை வசதியான சாலை வசதி செய்து தர விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருடன் கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வடக்கு கணக்கன்காடு கிராமத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். குறிப்பாக ஆதி திராவிடர்கள் வசிக்கும் பகுதியில் சாலை அமைத்து இருபது ஆண்டுகளுக்கு மேல் ஆகுவதாகவும், இதுவரை அந்த கிராமத்தில் ஒருமுறை மட்டுமே சாலை அமைத்து இருப்பதாகவும், அந்த சாலை முற்றிலுமாக சேதமடைந்து பயன்படுத்த முடியாத சூழலில் இருப்பதாகவும், பலமுறை மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்தும் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், இதனால் விவசாயம், கல்வி, மருத்துவம் ஆகியவை தங்களுக்கு கிடைப்பதில் சிரமம் ஏற்பட்டு இருப்பதாக வருத்தம் தெரிவித்துள்ளனர் கிராம மக்கள். மேலும் இது சம்பந்தமாக கரம்பக்குடி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய துணை செயலாளர் இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து சாலை அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை முன்வைத்துள்ளார்.
வந்து எங்களுக்கு சீர் பண்ணி கொடுங்க. எங்கள் அவங்க வந்து ப ரோட்டில் போகிற மாதிரி எங்களுக்கு தார் போட்டு தண்ணி தங்காத அளவுக்கு எங்களுக்கு ரோடு போட்டு கொடுங்க. ஆ.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா வாணக்கன்காடு வடக்கு பகுதியில் சாலை வசதி ரொம்ப மிக மோசமான நிலையில் உள்ளது. இந்த பகுதி வாணக்கன்காடு வடக்கு பகுதியில் விவசாயம் வந்து தலை சிறந்து மிக விவசாயம் ஒன்று தலை சிறந்து நிற்கிறது. தமிழ்நாடு முழுக்க விவசாயத்தை மேம்படுத்தும் செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இந்த சாலை வசதி ரொம்ப கரம்பக்குடியிலிருந்து விவசாய பயிரிட்டு கொண்டு செல்ல சாலை சரிவரை செய்து தரவில்லை. கரம்பக்குடி ஊராட்சி ஒன்றிய அலுவலர் பிடிஓ இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளவும், இந்த பகுதியான மாவட்ட நிர்வாகம் இந்த பகுதியை கண்டு கண்டுகொண்டு சாலை வசதி குடியன்பாட்டு துறையில் இருந்து மிகப்பெரிய சிறப்பு சாலையெல்லாம் பணி வந்துள்ளது. இதை நடைமுறைப்படுத்தி இந்த சாலை வசதி செய்து தருமாறு தமிழக அரசு வந்து புதுக்கோட்டை மாவட்டம் அந்த இந்த பகுதி வாணக்கன்காடு பகுதியில் இருக்குது. இந்த பகுதியை வந்து தமிழக அரசு நாங்கள் தமிழக அரசோட விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணியாக தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த பகுதியை எப்படி பார்க்குது இந்த மாவட்ட நிர்வாகம்னு தெரியலை. வாணக்கன் காடு ஒரு தள்ளப்பட்ட பகுதியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அங்கேருந்து கரம்பக்குடியிலேருந்து வர்ற வழியில இந்த சாலையை பார்த்தோம்னா ரொம்ப மிக மோசமாக இருக்குது. திருமணஞ்சேரியிலேருந்து கரம்பக்குடி இந்த பகுதியில் மிக மாணவர்களோ விவசாயத்தை சார்ந்த ஒரு பயிரிட்டு கொண்டு போய் விவசாயத்தை வந்து விற்பனை செய்கிறதுக்கு ரொம்ப மோசத்தான் மோசமான நிலையில இருக்கிறாங்க. அதனால வந்து நாங்கள் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் திமுக திராவிட மாடல் அரசு நல்லபடி இந்த விஷயத்தை க கவனத்தில் கொண்டு புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகமும் வட்டார வளர்ச்சி அலுவலர் நிர்வாகமும் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த பகுதியில் வாழும் மக்களுக்கு சாலை மிக முக்கியமான ஒன்று, இதை அமைத்து தரவும் வட்டார வளர்ச்சி அலுவலரும் தாலுகாவுக்கும் இது தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மாவட்ட நிர்வாகம் இந்த சாலையை சரி செய்து தருமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.